வணக்கம் REAL656 channel நேயர்களே, நான் உங்கள் MATHESWARAN. உலகெங்கிலும் பல நூற்றாண்டுகளாக மனித மனதை அச்சுறுத்தி வரும் ஆழ்மனதில் பயத்தை விதைக்கும் கதைகள் நிஜமா அல்லது வெறும் வாய்மொழி கதைகளா என பட்டிமன்றம் நடத்தும் மர்மமான உருவங்களை பற்றி இன்று நாம் ஆழமாக பேசப்போகிறோம். புராணங்களில், நாட்டுப்புற கதைகளில், உலகின் இருண்ட மூலைகளில், வரலாற்று பக்கங்களில் மறைந்திருக்கும் அந்த உருவங்கள் இன்றும் நம்மை உறைய வைக்கும் சக்தியை கொண்டுள்ளன. தயாரா? ஏனென்றால் நாம் பார்க்க போகும் ஒவ்வொரு கதையும் உங்கள் இரவுகளை தூக்கமில்லாமல் செய்யக்கூடும், உங்கள் நிழலையும் கூட சந்தேகப்பட வைக்கும். உங்களை சுற்றியுள்ள உலகம் நீங்கள் நினைப்பதை விட பயங்கரமானது என்பதை உணர்த்தும். முதலாவதாக நாம் பார்க்க போவது ஜப்பானில் உள்ள குச்சிசகா ஒன்னா என்ற ஒரு உருவம். ஜப்பானின் நகர்ப்புற கதைகளில் மிகவும் பிரபலமான மனம் உறைந்து போகும் ஒரு உருவம் குச்சிசகா ஒன்னா என்பது. அதாவது பிளந்த வாய் கொண்ட ஒரு பெண் என்று பொருள்படும். இந்த பேய் இரவில் தனிமையில் நடந்து செல்லும் பாதசாரிகளை குறிவைக்கும் என்று சொல்கிறார்கள். ஒரு காலத்தில் அழகிய பெண்ணாக இருந்த இவள் தனது கணவனால் பொறாமையால் கொடூரமாக கொல்லப்பட்டாள். அவளது முகம் காதுகள் வரை அறுக்கப்பட்டு ஒரு கோரமான புன்னகையைப் போல் பிளந்த நிலையில் இறந்து போனாள். இன்று அவள் ஒரு அறுவை சிகிச்சை மாஸ்க் அணிந்து நீண்ட கருப்பு கூந்தலுடன் தோற்றமளிப்பாள். அவள் உங்களை தடுத்து மிக மென்மையான குரலில் நான் அழகானவளா என்று கேட்பாள். நீங்கள் இல்லை என்று சொன்னால் அவள் உடனே உங்களை கொன்று விடுவாள். ஒருவேளை நீங்கள் ஆம் என்று சொன்னால் அவள் தனது மாஸ்கை அகற்றி தனது பிளந்த வாயை காட்டி மீண்டும் அதே கேள்வியை கேட்பாள். இந்த முறை நீங்கள் இல்லை என்று சொன்னால் அவள் உங்களை இரண்டாக வெட்டி விடுவாள். ஒருவேளை நீங்கள் பயத்தில் உறைந்து போனாலும் மீண்டும் ஆம் என்று சொன்னால் அவள் உங்கள் வாயையும் அவளுடையதைப் போலவே பிளந்து விடுவாள். எப்போதும் அந்த கோரமான புன்னகையுடன் நீங்கள் வாழ வேண்டும் என்பதற்காக இந்த பேயிடம் இருந்து தப்பிக்க ஒரே வழி அவளுக்கு தெளிவற்ற ஒரு பதிலை கொடுப்பது அல்லது நீ ஒரு சாதாரணமானவள் என்று சொல்லிவிட்டு ஓடுவது.
ஆனால் அவள் உங்களை விட வேகமாக இருப்பாள். உங்கள் பின்னால் ஓடி வரும் அவளது சத்தத்தை கற்பனை செய்து பாருங்கள். உங்கள் இதய துடிப்பு அவளது ஓட்டத்தை விட வேகமாக துடிப்பதை உணர்வீர்கள். இரண்டாவதாக நாம் பார்க்க போவது இங்கிலாந்தின் லீசெஸ்டர்ஷயர் பகுதியில், குறிப்பாக டேனில்ஸ் ஹில் அருகே ஆழ்ந்த காடுகளின் நடுவே உள்ள குகைகளில் வசிக்கும் ஒரு பயங்கரமான சூனியக்காரிதான் பிளாக் அனிஸ். அவளது தோற்றம் கேட்போரை குளிர்விக்கும். நீண்ட கரிய மெல்லிய உடலுடன் நீல நிற சருமம், சிவந்த குழிந்த கண்கள் மற்றும் இரும்பு போல கூர்மையான நீண்ட நகங்களை கொண்ட ஒரு பூதம் அவள். இந்த நகங்களால் அவள் பாறைகளை கூட பிளக்கக்கூடியவள் என்று சொல்லப்படுகிறது. பிளாக் அனிஸ் இரவில் குகைகளில் இருந்து வெளியேறி குழந்தைகள் மற்றும் இளம் ஆடுகளை தேடிச் செல்வாள். அவர்களை கடத்திச் சென்று தனது குகைக்குள் உள்ள ஒரு மரத்தில் தலைகீழாக தொங்கவிட்டு அவர்களின் இரத்தத்தை உறிஞ்சி விடுவாள். அவர்களின் தோலை உரித்து அதை தனது இடுப்பில் ஒரு ஆடையாக அணிந்து கொள்வாள். அவள் கதகதப்பான மனித தோள்களை அணிந்து கொண்டு இரத்த வாடையுடன் காடுகளுக்குள் அலைவதை கற்பனை செய்து பாருங்களேன். சில சமயங்களில் இரவு நேரத்தில் அவள் வீடுகளின் ஜன்னல்கள் வழியாக எட்டி பார்ப்பாளாம். அவளது நீல நிற முகம் உங்கள் ஜன்னலுக்கு வெளியே திடீரென்று தோன்றினால் நீங்கள் அலறக்கூட உங்களுக்கு நேரம் இருக்காது என்று சொல்கிறார்கள். இந்த வீடியோவில் மூன்றாவதாக நாம் பார்க்கவிருப்பது டிக் பலாங் என்பது பிலிப்பைன்ஸில் உள்ள ஒரு கொடூரமான உருவம். பிலிப்பைன்ஸின் அடர்ந்த பசுமையான காடுகளில் மறைந்திருக்கும் ஒரு மர்மமான மற்றும் சில சமயங்களில் பயங்கரமான உயிரினம் டிக் பலாங். இது ஒரு உயரமான கருத்த தசைப்பிடிப்புள்ள மனித உடல் கொண்டது. ஆனால் அதன் தலை மற்றும் கால்கள் ஒரு குதிரையின் அம்சங்களை கொண்டிருக்கும். இதன் கால்கள் மிகவும் நீளமாக இருக்கும். அது மண்டியிட்டால் மட்டுமே மனிதனைப் போல் உயரம் இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. இதன் கண்கள் தீப்பொறி போல பிரகாசிக்கும். இது பொதுவாக இரவில் தோன்றும். டிக் பலாங் பெரும்பாலும் பயணிகளை, குறிப்பாக இருண்ட காடுகளுக்குள் அத்துமீறி நுழையும் மனிதர்களை திசை திருப்பி அவர்களை அலைக்கழிக்கும். நீங்கள் ஒரே பாதையில் நடந்தாலும் அது உங்களை வட்டமாக சுற்ற வைக்கும். நீங்கள் எங்கு சென்றாலும் அதே இடத்திற்கு மீண்டும் மீண்டும் வந்து சேர்வீர்கள். இதை நலிலி திக்பலாங் என்று சொல்வார்கள்.
இந்த மாயையில் இருந்து தப்பிக்க வேண்டுமானால் நீங்கள் அணிந்திருக்கும் சட்டையை தலைகீழாக போட்டுக்கொண்டு பயணிக்க வேண்டும். Tikbalang ஒரு பயங்கரமான அலறலை எழுப்பும். அதன் அலறல் சத்தம் கேட்டால் அருகில் உள்ள ஒரு மரம் உங்களை உற்று நோக்குவது போல தோன்றும். திடீரென மரங்களுக்கு நடுவில் இருந்து ஒரு குதிரையின் தலை வெளியே வந்து உங்களை முறைப்பது போல தோன்றும். உங்கள் இதயம் அதிவேகமாக துடிப்பதை நீங்கள் நன்கு உணர்வீர்கள். நான்காவதாக நமது வீடியோவில் பார்க்க போவது ட்ரேகோவாக், செர்பியா நாட்டில் உள்ளது. பால்டன் நாடுகளின் நாட்டுப்புற கதைகளில் குறிப்பாக செர்பியா மற்றும் போஸ்னியாவில் ட்ரேகோவிச் என்பது ஒரு பயங்கரமான மற்றும் குழப்பமான ஒரு உயிரினம். இதன் பெயர் அலறுபவன் என்று பொருள்படும். இது ஒரு ஞான ஸ்நானம் பெறாத குழந்தையின் ஆவி அல்லது ஒரு நோயால் கொல்லப்பட்ட குழந்தையின் ஆவி என்று நம்பப்படுகிறது. இதன் தோற்றம் மாறுபடும். சில சமயங்களில் இது ஒரு நீண்ட கழுத்து மற்றும் கால்களுடன் கூடிய சிறிய ரோமங்கள் நிறைந்த ஒரு உயிரினமாக விவரிக்கப்படுகிறது. வேறு சில சமயங்களில் இது ஒரு குழந்தையின் உருவம் எடுக்கும் என்றும் சொல்கிறார்கள். ட்ரேகோவிச் பொதுவாக மயானங்கள், அடர்ந்த காடுகள் மற்றும் சதுப்பு நில பகுதிகளில் தோன்றுமாம். அதன் மிகவும் குறிப்பிடத்தக்க அம்சம் அதன் ஊடுருவிச் செல்லும் பயங்கரமான அலறல் சத்தமாகும். இது ஒரு குழந்தையின் அழுகைக்கும் ஒரு மிருகத்தின் கர்ஜனைக்கும் இடைப்பட்ட ஒரு ஒலி என்று சொல்கிறார்கள். இந்த அலறல் சத்தம் யாராவது கேட்டால் அது மரணத்தின் சகுனம் என்று நம்பப்படுகிறது. ட்ரேகோவிச் ஒரு வீட்டின் மீது நிழல் இட்டால் அந்த வீட்டில் யாரோ இறந்து போவார்கள். இரவில் நீங்கள் ஒரு அடர்ந்த காட்டுக்குள் தனியாக நடந்து செல்லும் போது எங்கிருந்தோ ஒரு குழந்தையின் அழுகை சத்தம் கேட்பது போல தோன்றினால் கவனமாக இருங்கள். அது மெதுவாக ஒரு பயங்கரமான கர்ஜனையாக மாறலாம். அந்த ஒலி உங்கள் எலும்புகளையும் குலுக்கும் என்பதில் சந்தேகமில்லை. அடுத்ததாக நம்ம வீடியோவில் ஐந்தாவதாக பார்க்கக்கூடியது பாபா யகா. அதாவது ரஷ்யா மற்றும் கிழக்கு ஐரோப்பிய ஸ்லாவிக் நாட்டுப்புற கதைகளின் மிகவும் ஐகானிக் மற்றும் பயங்கரமான உருவங்களில் ஒன்றுதான் பாபா யகா. இவள் ஒரு பழைய அசிங்கமான எலும்புக்கூடு போன்ற தோற்றமுடைய சூனியக்காரி. அவள் ஒரு உலக்கை மற்றும் மோட்டாரை பயன்படுத்தி காற்றில் பறப்பாள் என்றும் சொல்கிறார்கள். தனது தடயங்களை அழிக்க ஒரு துடைப்பத்தையும் பயன்படுத்துவாள். அவளது வீடு மிகவும் விசித்திரமானது. இது கோழிக்கால்கள் மீது நிற்கும் ஒரு மர குடிசை. இந்த வீடு தானாகவே காடுகளுக்குள் நகரும்.
மேலும் மனித எலும்புகளால் ஆன வேலி, அதன் மீது மனித மண்டை ஓடுகள் பதிக்கப்பட்டு இருண்ட ஒளியை பரப்பும் கண்கள் கொண்ட மண்டை ஓடுகளையும் கொண்டிருக்கும். பாபா யாகா பெரும்பாலும் கெட்ட சூனியக்காரி போல சித்தரிக்கப்பட்டாலும் சில சமயங்களில் ஞானமான வழிகாட்டியாகவும் தோன்றும். ஆனால் அவளது குடிலுக்குள் நுழைபவர்கள் பெரும்பாலும் அவளது பசிக்கு இரையாகி விடுவார்கள். அவள் மனிதர்களை சாப்பிடுவதாக கதைகள் கூட உண்டு. ஒரு சிறுமி அவளது வீட்டுக்கு சென்றபோது பாபா யாகா அவளை ஒரு பெரிய அடுப்பில் வைத்து சமைக்க முயற்சி செய்தாள். இவளிடம் இருந்து தப்பிப்பது கிட்டத்தட்ட சாத்தியமற்றது என்று சொல்கிறார்கள். இரவில் அடர்ந்த காட்டுக்குள் தொலைந்து போனால் திடீரென கோழிக்கால்கள் மீது நிற்கும் ஒரு வீடு உங்கள் முன்னால் வந்தால், அதன் கதவு தானாகவே திறந்தால், அந்த வீட்டிற்குள் இருந்து வரும் கரிய நிழல் உங்களை அழைப்பது போல தோன்றினால் உங்கள் இரத்தம் உறைந்து போகும். ஆறாவதாக நமது வீடியோவில் பார்க்க போகும் ஒரு அரிய வகை உயிரினம் என்பது சோன் சோன். இது சிலி நாட்டில் உள்ளது. சிலியின் மப்புச் பழங்குடியினரின் நம்பிக்கைகளில் சோன் சோன் என்பது மிகவும் பயங்கரமான ஒரு உயிரினம். இது ஒரு தனித்த மனித தலை. ஆம், உடல் இல்லாத ஒரு பறக்கும் மனித தலை. சோன் சோன் என்பது ஒரு சக்தி வாய்ந்த மந்திரவாதி அல்லது கால்கு என்று அழைக்கப்படும் ஒரு இருண்ட மந்திரவாதியால் தனது தலையை துண்டித்து அதை பறக்கும் உயிரினமாக மாற்றும் ஒரு சடங்கின் மூலம் உருவாக்கப்படுகிறது. இந்த மந்திரவாதி ஒரு சிறப்பு மூலிகையை பயன்படுத்தி தனது காதுகளை பெரிய இறக்கைகளாக மாற்றி தனது தலையை உடலில் இருந்து துண்டித்து சோன்சோனாக உருமாறி இரவு நேரத்தில் பறந்து செல்கிறான். சோன்சோன் இரவில் தனது பயங்கரமான சும் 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 என்ற ஒலி எழுப்பி பறந்து செல்லும். இந்த ஒலி மரணத்தின் சகுனம் என்று நம்பப்படுகிறது. யாராவது இந்த ஒலியை கேட்டால் அந்த குடும்பத்தில் யாரோ ஒருவர் விரைவில் இறந்து போவார்கள் என்று அர்த்தமாம். சோன் சோன் உயிர் வாழ இரத்தத்தை உறிஞ்சும். அது தூங்கும் மக்களின் வீடுகளுக்குள் நுழைந்து அவர்களின் கழுத்து பகுதியில் ஒட்டிக்கொண்டு இரத்தத்தை உறிஞ்சுவதாக சொல்லப்படுகிறது. மறுநாள் காலை அந்த மனிதன் மிகவும் சோர்வாகவும் நோய்வாய்ப்பட்டவராகவும் உணர்வான். உங்கள் கிராமத்தின் மீது ஒரு இருண்ட சிறிய உருவம் வட்டமிடுவதைப் போல தோன்றினால் அதை கவனிக்காதீர்கள். ஒரு பறக்கும் தலை உங்கள் ஜன்னலுக்கு வெளியே உற்று நோக்குவதைப் போல தோன்றினால் நீங்கள் தூங்குவது போல நடிங்கள். இல்லையென்றால் அது உங்கள் இரத்தத்தை உறிஞ்ச வரலாம். அடுத்ததாக நமது வீடியோவில் பார்க்க போகும் அரிய உருவமானது, அதாவது ஏழாவதாக நாம் பார்க்கக்கூடிய இந்த அரிய உருவம் ருசல்கா என்று சொல்கிறார்கள். அதாவது ஸ்லாவிக் நாட்டுப்புற கதைகளில் ருசல்காக்கள் என்பவர்கள் நீர் தேவதைகள். ஆனால் கிரேக்க புராணங்களின் தேவதைகள் போல அழகியவர்கள் அல்ல. மாறாக இவர்கள் ஆற்றில் மூழ்கி இறந்த பெண்கள், குறிப்பாக தற்கொலை செய்து கொண்டவர்கள் அல்லது திருமணத்திற்கு முன் இறந்த கன்னி பெண்களின் ஆவிகள். இவர்கள் நீண்ட பச்சை நிற தலைமுடியுடன் பெரும்பாலும் வெண்மையான ஆடைகளுடன் தோன்றுவார்கள். அவர்களின் கண்கள் பிரகாசிக்கும். ருசல்காக்கள் அழகிய பாடல்களையும் மனதை மயக்கும் குரலையும் பயன்படுத்தி நதி அல்லது ஏரிக்கு அருகில் வரும் ஆண்களை மயக்குவார்கள். அவர்கள் ஆண்களை தண்ணீருக்குள் இழுத்துச் சென்று அவர்களை நீரில் மூழ்கடித்து கொன்று விடுவார்கள். சில சமயங்களில் அவர்கள் தங்கள் தலைமுடியால் ஆண்களை நீரில் சிக்க வைத்து மூச்சு திணறலை உண்டு பண்ணுவார்கள். இரவில் முழு நிலவு ஒளிரும் போது ருசல்காக்கள் நதிக்கரையில் நடனமாடுவார்கள். அவர்களின் சிரிப்பு கேட்பதற்கு இனியதாக இருந்தாலும் அது மரணத்தின் அழைப்பு. கோடை காலத்தில் ஆற்றுக்கு அருகில் செல்லும் போது ஒரு அழகான பெண் உங்களை நோக்கி கைகளை அசைப்பது போல தோன்றினால், அவளது பாடலின் மென்மை உங்களை அழைப்பது போல தோன்றினால் ஒரு கணம் தயங்குங்கள். இல்லை என்றால் நீங்கள் ஒருபோதும் கரைக்கு திரும்ப மாட்டீர்கள் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள் நண்பர்களே. எட்டாவதாக நாம பார்க்கக்கூடிய உருவம் துல்ஹான். அதாவது அயர்லாந்தின் நாட்டுப்புற கதைகளில் துல்லாஹான் என்பது மிகவும் பயங்கரமான மற்றும் மரணத்தின் செய்தியை சுமந்து வரும் ஒரு உருவம். இவன் ஒரு தலையில்லா சவாரி வீரன். தனது துண்டிக்கப்பட்ட தலையை தனது ஒரு கையில் ஏந்தி ஒரு பெரிய கருப்பு குதிரையின் மீது ஏறி சவாரி செய்வான். இந்த குதிரையின் கண்கள் தீப்பொறி போல பிரகாசிக்கும். இதன் செல்லும் இடங்களில் மரண ஓலங்கள் கேட்பதாக சொல்லப்படுகிறது. துல்ஹான் செல்லும் வழியில் எந்த கதவும் தானாகவே திறந்து கொள்ளும். அவன் யாருடைய பெயரைச் சொல்லி அழைக்கிறானோ அந்த மனிதன் உடனே இறந்து விடுவான். இவன் பேச மாட்டான். யாராவது ஒரு வீட்டின் முன் நின்று ஒரு பெயரை உரக்கச் சொன்னால் அந்த வீட்டில் மரணம் நிகழும். துல்ஹானை எந்த மனிதனும் பார்க்க முடியாது என்று கூறப்படுகிறது. ஆனாலும் அவன் கடந்து செல்லும் போது ஒரு பயங்கரமான அமைதி நிலவும். அவனை காணும் துணிச்சல் கொண்டவர்கள் மீது அவன் ஒரு கிண்ணம் இரத்தத்தை ஊற்றுவான். அது அவர்களுக்கு சாபம். நீ தனியாக ஒரு இரவில் அயர்லாந்தின் கிராமப்புற சாலையில் நடந்து செல்லும் போது எங்கிருந்தோ ஒரு குதிரை கனைக்கும் சத்தம் கேட்டால், அது மெதுவாக உன்னை நெருங்குவதைப் போல தோன்றினால் அந்த சத்தம் உன் எலும்புகளையும் குலுக்கும் என்பதில் சந்தேகமில்லை. ஒன்பதாவதாக நாம பார்க்கக்கூடிய மிக அரிய உருவம் என்பது சுப்பகப்ரா, அதாவது லத்தீன் அமெரிக்காவில் உள்ளது.
Latin அமெரிக்காவின் நவீன நாட்டுப்புற கதைகளின் மிகவும் மர்மமான மற்றும் பீதியை கிளப்பும் உயிரினம் சுப்பகப்ரா. இதன் பெயர் ஸ்பானிஷ் மொழியில் ஆடு உறிஞ்சுபவன் என்று பொருள்படும். 1990ஆம் ஆண்டுகளில் புவேர்ட்டோ ரிக்கோவில் முதன் முதலில் காணப்பட்டதாக கூறப்படும் இந்த உயிரினம் அதன் பிறகு மெக்சிகோ மற்றும் அமெரிக்காவின் சில பகுதிகளிலும் பரவியது. இது பண்ணை விலங்குகளை, குறிப்பாக ஆடுகளை வினோதமான முறையில் கொன்று அவற்றின் இரத்தத்தை முழுமையாக உறிஞ்சி விடுகிறது. சுப்பகப்ராவின் தோற்றம் பற்றிய விளக்கங்கள் மாறுபடும். சிலர் அதை ஒரு சிறிய ஊர்ந்து செல்லும் ஊர்வன போன்ற தோற்றமுடைய உயிரினமாக விவரிக்கிறார்கள். அதன் கண்கள் சிவப்பாக இருக்கும். முதுகில் முட்களையோ அல்லது கூர்மையான ஓடுகளையோ கொண்டிருக்கும். வேறு சிலர் அதை ஒரு கங்காரு போன்ற விலங்காக கூர்மையான பற்கள் மற்றும் நீண்ட நாக்குடன் விவரிக்கிறார்கள். இதன் தாக்குதல்கள் மிகவும் விசித்திரமானவை. பாதிக்கப்பட்ட விலங்குகளின் கழுத்தில் துல்லியமாக இரண்டு சிறிய துளைகள் காணப்படும். இந்த துளைகள் மூலம் அவற்றின் இரத்தம் முழுவதும் உறிஞ்சப்பட்டு இருக்கும். எந்த தடயங்களும் இரத்த கரைகளும் இருக்காது. இது நிஜமான விலங்கா அல்லது வெளிக்கிரக உயிரினமா இன்றும் ஒரு மர்மமாகவே உள்ளது. உங்கள் பண்ணையில் உள்ள ஆடுகளின் அலறல் இரவில் கேட்டால், மறுநாள் காலை அவை இரத்தம் உறிஞ்சப்பட்ட நிலையில் கிடந்தால் உங்கள் கிராமத்திற்கு ஒரு புதிய பயங்கரம் வந்திருக்கிறது என்று அர்த்தம். இந்த வீடியோவின் இறுதி மற்றும் பத்தாவதாக நாம் பார்க்கக்கூடிய உருவமானது கப்பா. ஆம், இது ஜப்பானில் உள்ளது. ஜப்பானிய நாட்டுப்புற கதைகளில் கப்பா என்பது நதிகளிலும் ஏரிகளிலும் குளம் குட்டைகளிலும் வாழும் ஒரு நீர் மனிதன். இது மனிதர்களைப் போல உடல் அமைப்பை கொண்டிருந்தாலும் ஆமை ஓடு, பச்சை தோல் அல்லது செதில்கள் மற்றும் கை கால்களில் வலைப்பின்னல் கொண்ட விரல்கள் போன்ற அம்சங்களை கொண்டிருக்கும். மிகவும் தனித்துவமான அம்சம் அதன் தலையின் உச்சியில் உள்ள ஒரு கிண்ணம் போன்ற குழி. இந்த குழி எப்போதும் நீரால் நிரப்பப்பட்டு இருக்கும். இந்த நீர்தான் கப்பாவின் சக்திக்கு ஆதாரம் என்று சொல்கிறார்கள். கப்பாக்கள் பொதுவாக குறும்புத்தனமான உயிரினங்களாக கருதப்பட்டாலும் சில சமயங்களில் அவை ஆபத்தானவை. அவர்கள் தண்ணீரில் விளையாடும் குழந்தைகளை இழுத்துச் செல்வார்கள் அல்லது தண்ணீருக்கு அருகில் வரும் மனிதர்களை நீரில் மூழ்கடித்து கொன்றுவிடுவார்கள். மனிதர்களின் குதத்தில் இருந்து சிரிகோடமா என்று அழைக்கப்படும் ஒரு மர்மமான உறுப்பை உறிஞ்சி எடுப்பதாக கதைகள் உண்டு. இது ஆன்மாவின் இருப்பிடம் என்று நம்பப்படுகிறது. ஒரு கப்பாவை தோற்கடிக்க வேண்டுமானால் அதற்கு மரியாதை செலுத்துவது போல தலைகுனிய வேண்டும். அப்போது அதுவும் பதிலுக்கு தலைகுனிய அதன் தலையில் உள்ள நீர் கொட்டி அதன் சக்தி குறைந்துவிடும். அதற்கு பிறகு நீங்கள் அதை எளிதாக வெல்லலாம். ஆனால் ஒரு நிமிடம் சிந்தித்து பாருங்கள். நீங்கள் ஆற்றில் குளிக்கும்போது ஒரு பச்சை நிற உருவம் உங்களை உற்று நோக்குவது போல தோன்றினால், அது நீரில் இருந்து உங்கள் பெயரை மெதுவாக அழைப்பது போல தோன்றினால், அது ஒரு குழந்தையாக தோன்றினாலும் அதன் கண்களில் ஒரு மர்மமான பசி இருந்தால் நினைத்து பாருங்கள் நண்பர்களே. பயமுறுத்தும் இந்த கதைகள் வெறும் கற்பனைகளா அல்லது நிஜத்தின் இருண்ட பக்கங்களா? இந்த உருவங்கள் இன்றும் ஏன் நம் மனதை இவ்வளவு ஆழமாக அச்சுறுத்துகின்றன? நாம் இன்றும் இரவில் பதில் தேடிக்கொண்டிருக்கும் கேள்விகள் இவை. உலகின் ஒவ்வொரு மூலையிலும் நாம் அறியாத பல மர்மங்கள், கண்ணுக்கு தெரியாத பயங்கரங்கள் மறைந்திருக்கின்றன. இந்த கதைகள் வெறும் பொழுதுபோக்கிற்கு மட்டுமல்ல, நம்மை சுற்றியுள்ள உலகம் நீங்கள் நினைப்பதை விட பெரியது என்பதை உணர்த்தும் ஒரு கதை. மேலும் ஆபத்தானது என்பதை உணர்த்தும் ஒரு எச்சரிக்கை மணியாகவும் இருக்கலாம். இன்றிரவு உங்கள் ஜன்னலுக்கு வெளியே ஒரு நிழல் அசைவது போல தோன்றினால், உங்கள் வீட்டுக்கு வெளியே ஒரு மர்மமான சத்தம் கேட்டால், உங்கள் நிழலை கூட ஒரு கணம் சந்தேகிப்பீர்கள். இந்த மர்மமான உலகில் நீங்கள் தனியாக இல்லை. இந்த கதைகள் உங்களை தூங்க விடாமல் செய்யுமானால் உங்கள் நண்பர்களுடன் இதை பகிர்ந்து கொள்ளுங்கள். REAL656 சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். அடுத்த வீடியோவில் இன்னும் அதிகமான திகிலூட்டும் மனம் உறைந்து போகும் கதைகளுடன் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை பத்திரமாக இருங்கள். இருளை பற்றி எச்சரிக்கையாக இருங்கள். ஏனென்றால் அது உங்களுக்காகவே காத்திருக்கிறது. நன்றி கலந்த வணக்கத்துடன் நான் உங்கள் MATHESWARAN. நன்றி, வணக்கம்.